Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்ட் த்ரீ வீடியோ. ஸோ இந்த இந்த சாரீ பார்த்தீங்கன்னா பட்டு சாரீ. ஆனால் காஸ்ட் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு two thousand, thousand five hundred, seven hundred தான். ஸோ இவ்வளோ கம்மியான காஸ்ட்டில் நீங்கள் வாங்கணும், நல்லா பட்டு சாரியாக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னா நீங்கள் வந்து சரவணா ஸ்டோருக்கு வரலாம்.
ஸோ சில ரெடிமேட் ப்ளவுசஸ்லாம்.
பார்த்துருந்தா பயங்கர கூட்டம். போனது வந்து சண்டே, கால் கூட வைக்க முடியல. நல்லா இருந்துச்சு ரெடிமேட் ப்ளவுஸில் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இங்கேயுமே காஸ்ட்டுமே வந்து நல்லா பரவாயில்ல தான். ஸோ அப்படியே போயிட்டு குட்டீஸுங்களுக்கெல்லாம் வந்து பாவாடை சட்டை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ பாப்பாவுக்கு ஆல்ரெடி நான் ஆர்டர் போட்டிருந்தேன் இன்ஸ்டாகிராம் பேஜில். இங்கேயுமே கலெக்ஷன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. தீபாவளிக்காக நிறைய புது கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ முன்னாடி வந்து நார்மல் டேஸில் பார்த்தீங்கன்னா சிலதெலாம் வந்து நல்லா இருக்காது. இன்றைக்கி இன்றைக்கி வந்து ரொம்பவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்ஸு. ஸோ சில மாடல்ஸ்லாம் காமிச்சிருக்க பாருங்கள், ப்ரைஸ் டேக்கோடு இருக்குது. இதுலேயே எல்லா இடமும் பயங்கர கூட்டம். ஒன்றும் இல்லை, ட்ரையல் ரூமில் அவ்வளோ லைனு, ஒரு ஒரு இடமும் அப்படியே திருப்பதி க்யூவில் போகிற மாதிரி இருந்துச்சு. எஸ்கலேட்டரில் போகிறது கூட அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இது வந்து முந்தின நாள் நான் எடுத்த வீடியோ. நெக்ஸ்ட் டே வந்து இன்றைக்கி தான் நம்ம வந்து கிளம்புனோம். ரெண்டு குட்டீஸுங்க ஒன்று கூட ஒன்று விட்டு கொடுக்கறதும் இல்லை. ஆனால் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ரெண்டும் சண்டையும் போட்டுக்குவாங்க. ஸோ வந்து கூட்டம் பாருங்கள், ஒரு ஒரு இடத்துலையும் அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எதுக்கு வந்திருக்கோன்னா, குட்டி தம்பிங்களுக்கெல்லாம் வந்து வேஷ்டி சட்டை வாங்கலாம்னு வந்திருக்கோம். பெரியவங்களுக்கெல்லாம் வந்து முன்னாடி நாளே முடிச்சிட்டோம். ஸோ இந்த செக்ஷனில் நாங்கள் போகவே இல்லை. ஏன்னா எல்லா இடமும் க்ரௌடு தான். கேர்ள்ஸ்க்கு வாங்குற வேலை இல்லை, எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ குட்டீஸுங்களுக்கு வந்து குட்டி குட்டியாக பட்டு வேஷ்டி சட்டை அழகாக கிடைக்குதான்னு பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். வந்தோடனே பார்த்தா இந்த டால் அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த பட்டு வேஷ்டி சட்டை. ஸோ தம்பிக்கு இப்படி எடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். கலெக்ஷன்ஸ்லாம் குட்டி பசங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நான் எந்த டைமும் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. அந்த ஷெர்வானிலேருந்து அந்த பேட்டர்ன்ஸ்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. வேஷ்டி சட்டையிலே அத்தனை கலர் மாடலு. ஸோ இது வந்து தம்பிக்கு வந்து எடுத்தோம். தம்பிக்கு மட்டும் இல்லைங்க, தம்பிக்கு வந்து இப்போ வந்து லெவன் மந்த்ஸ், அதாவது ஒன் இயர் பேபிக்கு எடுத்தோம். த்ரீ மந்த்ஸ் பேபிக்குமே இதே மாதிரி பட்டு வேஷ்டி சட்டை இருந்துச்சு. இதெல்லாம் ஃபைவ் இயர்ஸ் பேபிக்கு எடுத்தோம். கலெக்ஷன்ஸ் பாருங்கள், என்ன சூப்பராக இருக்குது தெரியுங்களா? ஓ, அன்றைக்கி மட்டும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இல்லைங்கன்னா இந்த மாதிரி தான் எடுத்திருப்போம் அப்படி தோணுச்சு. பட்டு வேஷ்டியில் எத்தனை ஆப்ஷன்ஸு, சூட்டில் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன மூச்சு கூட வாங்க முடியல, அவ்வளோ கூட்டம். நாலு பேர் நாலு பக்கம் இருந்தோம். எப்படா இதை விட்டு வெளியில் ஓடுவோன்னு. ஏதோ பில் கவுண்டரில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ளோர்லேயும் பயங்கர க்ரௌடு. இதில் வந்து சில டால்ஸ் எல்லாம் பேட்டர்ன்ஸ் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம், நாத்தனாருக்கு வந்து கொலுசு வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. கிறிஸ்டல் மாடல் பார்க்கணும்னு சொன்னாங்க. கீழேயே சரவணா ஸ்டோர்லேயே கோல்டெல்லாம் இருந்துச்சு. சரி அங்கே வந்து ஆங்க்லெட்ஸ் அவங்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் மெட்டி மாற்றினோம். அதுக்குள்ளே எங்கள் மேடம்க்கு ஒரு டான்ஸு. நினச்ச நேரத்தில் நினச்ச இடத்துலலாம் ஸ்டெப்ஸ் போட்டுட்ருப்பாங்க. சரி சொல்லிட்டு ஆன்டிக் மெட்டி தான் பார்க்க போனோம். ஆன்டிக் மெட்டிலேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. சரி அதில் அவங்களுக்கு ஒன்று பிடிச்சதை வாங்கிட்டு அவ்வளோதாங்க, அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. அதுதான் இன்றைக்கான vlog. Thanks for வாட்சிங். அடுத்த vlogல பார்ப்போம்.